அம்பலத்தில் சென்று ஆறுமுகசாமி தேவாரம் திருவாசகம் பாடியதால் ஆண்டவன் அகமகிழ்ந்து மழை பெய்தானோ என்னவோ, அது அவனுக்குத்தான் வெளிச்சம். அல்லது அவர் பாடியது தனக்கு பிடிக்கவில்லை என்று மனம் நொந்து மழை பெய்தானோ என்னவோ, அதுவும் அவனுக்குத்தான் வெளிச்சம். தேவையில்லாத இந்த மழையால் அழிந்தது எங்கள் பயிறு, எரிந்தது எங்கள் வயிறு. ஆறுமுகசாமியை ஆண்டவன் உருவத்திலே அரசாங்கம் காப்பாற்றியது. ஏழை விவசாயி எங்களை யார் காப்பாற்றுவது? ஐயா, இந்த தொழிலெல்லாம் செஞ்சு பார்த்தோம், சரியா வரல. சரி, வேற தொழில் ஏதாவது செய்யலான்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தோம். டீ கடையில போய் டீ குடிச்சிட்டு பேப்பர் பார்த்தேன். அந்த பேப்பர்ல போட்டிருந்தது சிறு தொழில் தொடங்க லோனு கொடுக்குறாங்கன்னு. அடிச்சு மோதிக்கிட்டு பேங்க் ஓடுனேன். போய் பேங்க் மேனேஜர்கிட்ட நின்னேன். என்னன்னாரு. ஐயா லோனு கொடுங்க, பேப்பர்ல போட்டிருக்குன்னு. என்ன லோனு வேணும்னாரு. மாட்டு லோனுன்னு. முன் அனுபவம் இருக்கான்னாரு. மாடு மேய்க்க அமெரிக்கா போயா கத்துக்கிட்டு வரணும், ஏற்கனவே இருக்கிற தொழிலை விட்டுட்டு தானே இப்ப அதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த லோனு கொடுக்கறது இல்ல, வேற லோனு கேளுன்னார். அவர் ஒரு முடிவு பண்ணிட்டாருங்க, லோனு கொடுக்கறது இல்லைன்னுட்டு. இவர் என்னமோ 4 வேதம் 6 சாஸ்திரம் 64 கலிக்கானம் 96 தத்துவம் 18 புராணம் சித்தி வித்தியாதரர் கின்னரர் கிம்புருடர் 33 கோடி தேவர்கள் 48,000 ரிஷிகள் இவங்கெல்லாம் ஆசீர்வதிச்சு அமிச்ச மாதிரியும், நாங்கெல்லாம் வாத்து முட்டையில அவைய வச்சு பொறிச்ச மாதிரியும் எங்களை பார்த்தாலே பேங்க் மேனேஜருக்கு பிடிக்கிறது இல்ல.
ஐயா, இவங்களுக்கு எப்படியா பேங்க்ல லோனை தருவாங்க? இவங்க கடனை வாங்கிட்டு 4 வருஷமா கட்டுறேன் கட்டுறேன்னு இழுக்கெடுத்து எப்படா ஆட்சி மாறும் லோனை தள்ளுபடி பண்ணுவாங்க இவங்க சதி செஞ்சு பார்த்துட்டு இருக்காங்க.
பெரிய பெரிய பணக்கார 5000 கோடி 10,000 கோடி வாங்குவான். அவனுக்கு நீங்க சப்சிடின்னு தனியா தள்ளுபடி பண்ணுங்க, அது தெரியாது. ஏன்னா அவன் மேட்டுக்குடி.
சுண்டு விரல்ல காயம் பட்டா அப்போலோ ஆஸ்பத்திரியில பார்க்க கூடாதுன்னு அமெரிக்காவுல போய் கோடிக்கணக்கான ரூபா செலவு பண்ணி பாத்துக்கிறியே, அது எவன் அப்போ விட்டு பணம்?
ஐயா,
காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் நெத்தி வேர்வைய நிலத்துல வழிச்சு ஊத்தி சம்பாதிக்கிறானே அவனுடைய பணம். அவனுக்கு 10,000 ரூபாய் தரணும், உங்க அப்பா விட்டுது குறைஞ்சு போயிடுமா? உட்காருமா.
லோன் வாங்குறதுல பல விஷயம் இருக்கு. ஒருத்தன்ட்ட சொன்னான், ஆட்டுக்கு லோன் வாங்கல, கட்டலை, ஆட்டை ஓட்டிட்டு போயிட்டான். டிராக்டர் லோன் வாங்கினேன், கட்டலை, டிராக்டரை ஓட்டிட்டு போனான்னா. இவரை மாதிரி நொந்த ஆள் ஒருத்தன் சொல்றான், இது தெரிஞ்சா கல்யாணத்துக்கு லோன் வாங்கியிருக்கலாம்டா.
இன்னைக்கு பேங்க் போய் நொந்து வராதவன் யாரு? எஜுகேஷன் லோன், படிப்புக்கு லோன் கேட்டு நம்ம மாணவர்கள் எவ்வளவு பேர் பேங்க் வாசல்ல நிக்கிறாங்க பாத்தீங்களா?
அவங்களுக்கு ரெஸ்பான்ஸான பதில் சொல்றதே இல்லை. அது என்னமோ இந்திரலோகத்து நாற்காலி மாதிரி வாழ நினைச்சுக்கிட்டே. அவன் என்ன கடை வைக்கவா லோன் கேட்டான், கல்வி கற்க லோன் கேட்டான். இதை நினைச்சா நாங்க நொந்துதானே போறோம். அல்லும் பகலும் ஆனந்த நடமாடும் தில்லை நடராஜன் திருவருட்சேர் சிதம்பரத்தில் பொன்னம்பல கூத்தனவன் பொற்பாதம் பணிந்து நான் வந்த வழி நொந்த வழிதான்.
வந்த வழி நொந்த வழி, அது வந்த வழி எந்த வழி?
சிதம்பரம்னா அதுக்குன்னு ஒரு பெருமை உண்டு. சிதம்பரம்னா ஆம்பளை ஆட்சின்னு அர்த்தம். ஐயா, சிதம்பரத்துக்கு இன்னொரு பெருமை உண்டு, என்ன தெரியுங்களா? சிதம்பர ரகசியம். சிதம்பர ரகசியம்னா சிவனுக்கு பிறகு இவனுக்கு மட்டும் தெரிஞ்ச ரகசியம். அந்த ரகசியத்தை உங்களுக்கு மட்டும் வேணா ரகசியமா சொல்றேன். 22 வருஷமா என் பொண்டாட்டிகிட்ட கூட நான் சொன்னதில்லை.
அட பாவிகளா,
அப்பப்ப வந்து போற ரகசியம். சிதம்பர ரகசியம்னா என்னன்னீங்கன்னா, சிதம்பரத்துல எல்லாம் நொந்து போய் கிடக்குறான். இதுதான் சிதம்பர ரகசியம். ஐயா, நொந்து போனவன் நொந்து போன மாதிரியே இருக்கக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் தெம்பா வந்திருக்கிறேன். நொந்து போயிருக்கிறது தெரியக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இந்த மீசையை வச்சு Maintain பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
மீசையை வச்சு.
ஆமா ஐயா, இந்த நாட்டுல 2 தொழில் முதுகெலும்பா இருக்கு. ஒன்னு விவசாயம், இன்னொன்னு நெசவு. இந்த விவசாயி எப்படியெல்லாம் கஷ்டப்படுறான் தெரியுங்களா ஐயா? இந்த விவசாயினுடைய கஷ்டம் இருக்கே, அதை சொல்லி மாளாது. ஒரு புருஷன் ஒரு பொண்டாட்டிக்கு எத்தனை முறை தாலி கட்டுவான்? ஒரு முறை தாலி கட்டுவான். ஐயா, ஏழை விவசாயி இருக்கானே, அவன் ஒவ்வொரு வருஷமும் தாலி கட்டிக்கிட்டு தான் இருக்கான். எப்படின்னு கேக்குறீங்களா? ஆடி மாசம் தண்ணி வர்றப்போ தாலி அவுத்து அடவு வச்சு விதை நெல் வாங்குவான். தை மாசம் அறுவடை முடிஞ்ச உடனே மூட்டு கட்டுவான். இதுக்கு இடையில அவன் படுற பாடு இருக்கு பாருங்க. இவன் காலையில ஏந்திரிச்சு மண்வெட்டி எடுத்துக்கிட்டு கோமணத்தை கட்டிக்கிட்டு நாத்தங்காலை சீரு பண்ணி விதை விட்டு பயிராக்கி களை எடுத்து பக்குவமா வச்சிருந்தா பயிரை எலி தின்னுட்டு போடுது. எங்களுக்கு இப்ப என்ன ஒரு சந்தேகம்னா, அறிவாளிகள்லாம் சேர்ந்து கண்டுபிடிச்ச எலி மருந்த எலி திங்க மாட்டுது. இப்போ எலி அறிவாளியா, இதை கண்டுபிடிச்சவன் அறிவாளியா? இதெல்லாம் முடிஞ்சு அறுவடை செஞ்சுக்கிட்டு அப்படியே வந்தோம்னா உழுதவன் கணக்கு பார்த்தா உழக்கு கூட மீறல. விளைய வைக்கிறது நாங்க, அதுக்கு விளைய வைக்கிறது வேற ஒருத்தன். என்ன ஒண்ணு, நல்லா விளைஞ்சா நெல்லை விற்போம், ஒண்ணுமே விளையலைன்னா கொல்லைய விற்போம்.
விஞ்ஞானமே விவசாயத்துக்குள்ள வராத அன்னைக்கு ஒரு காணிக்கு 60 மூட்டை அறுத்தோம். அந்த கருமம் வந்ததுக்கு பிறகுதான் 20 மூட்டை அறுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால விவசாயிகள் நொந்துகிட்டு தான் இருக்கான். ஒவ்வொரு முறையிலையும் ஒவ்வொரு நாளையிலையும் மக்கள் நொந்த வழியில தான் ஐயா போய்கிட்டு இருக்கான்.
ஐயா அழகா ஒரு பழமொழி சொல்லுவாங்க ஐயா, அடுத்தவன் வாழ 5 நாள் பட்னியா கிடப்பான்னு. ஆனா இன்னைக்கு நம்மால் என்னன்னா அடுத்தவன் சாவ ஒரு மாசம் பட்னியா கிடக்குறான் ஐயா. வாழ்றதுக்கு யோசனை பண்றவன் அசந்துருவாயா, ஆனா கெடுக்கிறதுக்கு யோசிச்சுட்டே இருக்கான் பாருங்க, அவன் ஒரு நாளும் அசரவே மாட்டாங்க ஐயா. இன்னைக்கு நாடு முழுவதும் தீவிரவாதம் தலைவிரிச்சு ஆடுதே, காரணம் என்னயா? உங்க மக்கள் விதி வழியில போறதுனாலயா இல்ல மதி வழியில போறதுனாலயா? காரணம் சதி வழியா? நம்ம தாஜ் ஹோட்டல் குண்டு வெடிப்பு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் ஐயா. இப்ப பாகிஸ்தான்காரன் 6 மாசத்துக்கு முன்னாடி சமையல்காரனா போய் உள்ள நுழைஞ்சான். அங்க பாத்துக்கிட்டு இருந்த உளவுத்துறை என்னையா பண்ணுச்சு? சரி, அதுக்கப்புறம் 15 நாள் கழிச்சு ரூம் எடுத்து தங்கலான்னு போயிருந்தான். அங்க போலீஸ் படை என்னையா பண்ணிட்டு இருந்துச்சு? பாகிஸ்தான் எல்லையிலேருந்து இந்திய எல்லைக்குள்ள நுழைந்த 5 மீனவர்களை சுட்டு தள்ளிட்டு நம்மளுடைய கப்பல்ல இந்தியாக்குள்ள வந்து நுழைஞ்சுதே, அங்க சுத்தி இருந்த ராணுவம் என்னையா பண்ணுச்சு? எல்லாம் தூங்கிக்கிட்டாயா இருந்தீங்க?
அப்படி தூங்கிக்கிட்டு இருந்ததுனாலதான் தாஜ் ஹோட்டல் எரியறதை வேடிக்கை பார்க்க முடியுது. உள்ள இருக்கிற கஷ்டப்படுறதெல்லாம் வேடிக்கை பார்க்க முடியுது. 4 நாளைக்கு மெகா சீரியல் பார்த்த மாதிரி எப்படி பொழுது போகும்? புரியாம பேசிக்கிட்டு இருக்கிற.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்மளோட இந்தியாவோட நுழைவாயில் சொல்றது மும்பையா. இன்னைக்கு நுழைவாயிலே சரியில்லையே, கொல்லப்புறம் எப்படியா சரியா இருக்கும்?
பாகிஸ்தான்ல இருந்து கப்பல்ல வந்து இறங்கினால கண்டுக்க மாட்டாங்களாம். நம்ம ஊர்ல எவனா சைக்கிள் லைட் இல்லாம போனா புடிச்சுக்கின்னு இருக்கான். ராத்திரியில பொண்டாட்டி கூட போனாக்கா தள்ளின்னு வந்திருக்கிறியான்னு கேக்குறான்.
ஐயா இன்னைக்கு எத்தனையோ இன்ஜினியரிங் காலேஜஸ்ல கேம்பஸ் இன்டர்வியூ நடக்கிறது இல்லையா? காரணம் என்ன? இன்னைக்கு எவன்கிட்ட நிதி இருக்கோ அவன் தான் சதி செஞ்சு இன்னைக்கு வேலைக்கு போயிட்டு இருக்கான். இன்னைக்கு என்னருமை சகோதரர்கள் எவ்வளவு பெரிய வேலை இல்லாம இருந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நாட்டுல நிறைய பேர் படிச்சவங்க இருக்காங்கன்னு சொல்றீங்கய்யா, வேலையில இருக்காங்கன்னு சொல்றீங்க. ஆனா படிப்புக்கு ஏத்த வேலையில யாருமே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். இதெல்லாம் பாக்குற மக்கள் என்ன பண்றாங்கன்னா சதி வழியில தான் போயிட்டு இருக்காங்க. அதனாலதான் சொல்றேன், சதி வழிதான் இன்னைக்கு மக்கள் போற வழி. ஐயா ஆரம்பத்துல எல்லாருக்கும் வணக்கம் சொல்வாங்க ஐயா. எப்படின்னு கேட்டீங்களா? பெற்றோர்களே, தாய்மார்களே, நண்பர்களேன்னு வணக்கம் சொல்லுவாங்க ஐயா. ஆனா நான் யாருக்கு தெரியுமாயா வணக்கம் சொல்றேன்? என் தங்க தலைவன், சதிகார தலைவன் ஹிட்லருக்கும் சதிகார சக்கரவர்த்தி முசோலினிக்கும் நான் வணக்கம் சொல்லிக்கிறேன் ஐயா.
அவங்க இன்னைக்கு வணக்கம் சொன்ன விதம் வேணா சரியா இருக்கலாம். ஆனா இன்னைக்கு மாபெரும் சதி செஞ்ச அந்த முசோலினியும் இன்னைக்கு வந்து ஒரு வரலாற்றுல ஒரு கருப்பு புள்ளியா தான் இன்னைக்கு இடம் பிடிச்சு மக்கள் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை மறந்துடாதீங்க.
ஐயா, இன்னைக்கு கருப்பு புள்ளிகள் தான் நாட்டுல பெரும் புள்ளிகளா இருந்துகிட்டு இருக்கு. ஐயா, சதினா என்னங்கய்யா? ஒருத்தனை அழிச்சிட்டு இல்ல ஒருத்தனோட முயற்சியை நான் புடுங்கிட்டு முன்னாடி போய் நிக்கணும்னு நினைக்கிறேன் பாருங்கய்யா, அதுதாங்கய்யா சதி. ஒரு பழமொழி ஒண்ணு இருக்குய்யா, பொண்டாட்டிக்காரன் பொண்டாட்டி அடிக்க திண்ணையில கிடந்தவளாம் தேம்பி தேம்பி அழுதானோ. அது மாதிரியா இன்னைக்கு பக்கத்து வீட்டுக்காரனுக்கு கண்ணுல தண்ணி வரலன்னா இன்னைக்கு நம்மால நிம்மதியா தூங்குறானையா? இன்னைக்கு பாதி பேரு தூங்காம தான் இருந்துகிட்டு இருக்கான். நாங்கெல்லாம் யாரு தெரியுமாங்கய்யா? ஒருத்தனை புதைக்க இன்னொருத்தனை விட்டு குழி வெட்ட சொல்லுவோம், ஆனா ரெண்டு பேரையும் அதுலயே போட்டு புதைச்சிருவோம். அதான்யா நாங்க.
ஷைலோ ஜெசி பிரான்சிஸ்கா என்ற இந்த பெண்ணுக்கு 12 வயது. இந்த பெண்ணை நான் ஏன் மேடைக்கு அழைச்சிருக்கிறேன்? ஏதாவது பிறந்த நாள் வாழ்த்து கூற போறேனா அப்படின்னு நினைக்கலாம். இல்லைங்க, இது ஒரு மனிதநேய பறவை, இது ஒரு புரட்சி பெண். இந்த இளந்தளிருடைய உணர்வை பார்க்கின்றேன். எப்படி மலை உயர்ந்து நிற்கின்றதோ அதை போல இந்த பெண் உயர்ந்து நிற்கிறார். எப்படி தெரியுமா? 12 வயசு, 12 வயசுல அப்பா அம்மா கொடுக்கக்கூடிய அந்த பாக்கெட் மணி, அந்த கை செலவுக்கு கொடுக்கக்கூடிய பணத்தை கிடைச்சா பிள்ளைங்க சினிமா பார்க்கலாமா, இல்ல சிம் கார்டு வாங்கலாமா, செல்போன் வாங்கலாமா, இல்ல நல்ல ட்ரெஸ் வாங்கலாமா என்று நினைக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மத்தியில் தனக்கு தன் தாய் தந்தை கொடுத்த சின்ன சின்ன அந்த ரூபாயை சிறுதுளி பெருவெள்ளம் என்று சேர்த்து வைத்து அவற்றையெல்லாம் இப்படி கஷ்டப்படக்கூடிய குழந்தைகளின் இன்னைக்கு 500 ரூபாய் அந்த கலைச்செல்வியின் குடும்பத்துக்காக 500 ரூபாய் கொடுத்தது இந்த ஷைலோ ஜெஸ்ஸி பிரான்சிஸ்கா. இதுவரை இப்படி ஏழைகள் கஷ்டப்படுவதற்காக படிப்பு செலவுக்கும் காச நோயால் மற்றும் வேறு சில நோயால் தொழுநோயாலும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சிறு சிறு தொகையாக சேர்த்து வைத்து இதுவரை லட்ச ரூபாய் கிட்டத்தட்ட 98,000 ரூபாய் இந்த பெண் சேவை மனப்பான்மையோடு அள்ளி வழங்கியிருக்கின்றார். கிட்டத்தட்ட கொடுத்தது லட்சம். ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த பெண்ணின் லட்சியம். இந்தியன் டெவலப்மெண்ட் ஃபவுண்டேஷன் என்ற தொண்டு நிறுவனம் அவர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 18 ஆஸ்பத்திரி இருக்கின்றது. அவர்கள் காசநோயில் பாதிக்கப்பட்டவர்கள் உதவி செய்கிறார்கள். அந்த பவுண்டேஷனை சார்ந்தவர்கள் இந்த பெண்ணின் சேவையை பாராட்டி இந்த சிறு வயதிலேயே இப்படி சேவை மனப்பான்மையுடன் இவர் அடுத்தவர்களுக்கு உதவிய காரணத்தால் இவருக்கு இளம் தூதர் என்ற பட்டத்தை கொடுத்திருக்கின்றார்கள். ஒரு யங் அம்பாசிடர் என்று இந்த இளம் வயதிலேயே இளம் தூதர் என்ற பட்டத்தை இந்த பெண் பெற்றிருக்கின்றார். இந்த சேவை குணத்தை பார்க்கும் போது இவர் அண்ணாமலை நகரை சேர்ந்தவர் என்பதுதான் எனக்கு அடுத்த பெருமையை சேர்க்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த ஷைலோ ஜெஸ்ஸி பிரான்சிஸ்கா இந்த இளம் வயதில் சாதித்திருக்கிறார். இவர் மேலும் மேலும் சாதித்து எதிர்காலத்தில் இவர் ஒரு அன்னை தெரேசாவை போல இந்த அன்னை உள்ளம் கொண்ட இந்த பெண்மணி வர வேண்டும்.
என்று மனதார வாழ்த்துகிறேன். சன் டிவியினுடைய அரட்டை அரங்கத்தின் சார்பில் அவருடைய சேவை மனப்பான்மையை பாராட்டி அவருக்கு இந்த பொன்னாடையை போர்த்துகின்றேன். God bless you. போட்டுக்கிட்டே பேசு.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் எஃப்ஏ ஷைலோ ஜெஸி பிரான்சிஸ்கா. நான் ராணி சியாச்சி ஹையர் செகண்டரி ஸ்கூலில் 7th standard படிக்கிறேன். இந்த இந்தியன் டெவலப்மெண்ட் ஃபவுண்டேஷன்ன்றது 25 இயர்ஸாக நடத்திட்டு வராங்க. அதில் தொழுநோய் மற்றும் காசநோய் ஒழிப்புக்காக அதை நடத்திட்டு வராங்க. தொழுநோயை கிட்டத்தட்ட 80% ஒழிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த தொழுநோய் காசநோயால் பாதிக்கப்படுறாங்க பிள்ளைங்களையும் புவர் சில்ட்ரன்ஸையும் படிக்க வைக்கிறாங்க. அந்த பசங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு சாப்பாடு, தங்கறதுக்கு இடம், படிப்பு எல்லாம் சேர்த்து 3600 ரூபாய் சொல்கிறாங்க. நான் என் பாக்கெட் மணிலேருந்து 3 பேரை படிக்க வச்சுருக்கேன். அப்படி இல்லாமல் நான் கடந்த 3 வருஷமாக ஐடிஎஃப்க்கு 98,770 ரூபாய் கொடுத்துருக்கேன். அது யார்கிட்ட கலெக்ட் பண்ணேன்னா எங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்கிட்ட கலெக்ட் பண்ணி கொடுத்தேன். நான் இந்த மிடில் கிளாஸ் ஃபேமிலியை சேர்ந்த நானே இவ்வளோ செய்யும் போது என்னோட வசதி படித்தவங்க இன்னும் நிறையாவே செய்யலாம். செய்யும் போது ஒரு உறுதிமொழி எடுத்துக்கிட்டு செய்யுங்க. எனக்கு கிடைச்சது எல்லாருக்கும் கிடைக்கணும், எனக்கு தெரிஞ்சது எல்லாருக்கும் தெரியணுன்ற உறுதிமொழியை எடுத்துக்கிட்டு நீங்கள் சமூக சேவை செய்யுங்க. அப்படி சமூக சேவை செஞ்சா அந்த தொழுநோய் மற்றும் காசு நோய் அடியோடு நம்ம இந்தியாவிலேருந்து அழிச்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் 100% நம்ம இந்தியாவில் படித்தவங்களே இருப்பாங்க. நன்றி.
நன்றி, வாழ்த்துக்கள். பாத்தீங்களா இந்த குழந்தைக்கு இவ்வளவு இந்த உணர்வு. அதனால மனம் படைத்தவர்கள், பணம் இருந்தா மட்டும் போதாது, மனம் வேண்டும், நல்ல சேவை செய்ய வேண்டும் என்ற மனப்பான்மை வேண்டும். இவரை பார்த்தாவது நல்ல மனம் படைத்தவர்கள், பணம் படைத்தவர்கள் ஏழை எளியவர்களுக்கு, காச நோய் நோயாளிகளுக்கும் தொழுநோய் கொண்டவர்களுக்கும் அவற்றை போக்குவதற்கு நீங்கள் தொண்டு செய்ய வேண்டும் என்று ஒரு கோரிக்கையை வைக்கின்றது சன் டிவியின் அரட்டை அரங்கம்.